சுவிஸிலிருந்து வந்த குடும்பஸ்தர் ஒருவர் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவியுடன் தலைமறைவான சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக அந்த குடும்பஸ்தரின் மனைவி மற்றும் அவரது உறவினர்கள் இணைந்து குறித்த யாழ் பல்கலைக்கழக மாணவியின் தாயார் மீது தாக்குதல் நடத்தியதாக கூறப்படுகின்றது. இந்த சம்பவம் தொடர்பில் தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். கடந்த மாதம் சுவிஸிலிருந்து மனைவியின் சகோதரியின் வீட்டில் இடம்பெறுகின்ற ஒரு நிகழ்விற்காக முப்பத்தி நாலு வயதுடைய குடும்பஸ்தரும் இரண்டு பிள்ளைகளும் அவரது மனைவியும் யாழ்ப்பாணம் வலிகாமம் பகுதிக்கு வருகை தந்திருக்கின்றார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் மனைவியின் சகோதரியின் வீட்டில் நிகழ்வொன்று இடம்பெற இருந்த நிலையில் மனைவியின் தூரத்து சொந்தமான கணவனை இழந்த பெண்ணும் அவரது இரு பிள்ளைகளும் அந்த வீட்டுக்கு சற்று அருகிலே வசித்திருந்திருக்கின்றார்கள். இவ்வாறு மனைவியின் சகோதரி வீட்டில் சுப நிகழ்வு இடம்பெற இருப்பதால் அதற்கான முன்னாயத்த பணியில் மனைவியின் தூரத்து சொந்தமான கணவனை இழந்த பெண்ணும் அவரது அவரது இரு பிள்ளைகளும், அதில் ஒருவர் யாழ் பல்கலைக்கழக மாணவி என்று தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில்தான் அவர்கள் குறித்த நபரின் மனைவியின் சகோதரியின் வீட்டுக்கு வந்து இந்த முன்னாயத்த பணிகளில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அப்போது அந்த முப்பத்தி நாலு வயதுடைய சுவிஸ் நபருக்கும் யாழ் பல்கலைக்கழக மாணவிக்கும் இடையிலே பழக்கம் ஏற்பட்டிருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக கணவன் காணாமல் போயிருக்கின்றார். இதனை அடுத்து மனைவி மற்றும் மனைவியின் உறவினர்கள் குறித்த சுவிஸிலிருந்து வந்த குடும்பஸ்தரை தேடி இருக்கின்றார்கள். அவரது சொந்த இடம் யாழ்ப்பாணம் காரைநகர் என்பதால் அவரது சொந்த இடத்துக்கு சென்று உறவினர்களிடமும் விசாரணை மேற்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர் தொடர்பில் தகவல் வரவில்லை. அவருக்கு தொலைபேசி அழைப்பு எடுத்தாலும் வேலை செய்யவில்லை. இவ்வாறான சந்தர்ப்பத்தில் தான் அந்த யாழ் பல்கலைக்கழக மாணவியையும் அங்கே காணவில்லை. இது தொடர்பாக அந்த மாணவியின் தாயாரிடம் விசாரித்திருக்கின்றார்கள். அப்போது தாயார் கூறியிருக்கின்றார், மகள் சுற்றுலா சென்று விட்டார் என்று. அதற்கு பிறகாக அது தொடர்பாக பெரிதும் பேசவில்லை. எனவே இதற்கு மேலும் தேடிக்கொண்டிருக்க முடியாது, கணவனை காணவில்லை என்று போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்றை கொடுப்போம் என்று அந்த சுவிஸ் வாழ் குடும்பஸ்தரின் மனைவி முடிவெடுத்து இது தொடர்பாக ஒரு குறுஞ்செய்தியை கணவனுக்கு அனுப்பி இருக்கின்றார். இவ்வாறு நான் ஒரு போலீஸ் முறைப்பாடு ஒன்று கொடுக்க போகின்றேன் என்று. அப்போது அவர் கூறியிருக்கின்றார், நான் புதிய வாழ்க்கையை தொடங்க போறேன், என்னை தேட வேண்டாம், என்னை காணவில்லை என்று போலீஸ் முறைப்பாடு கொடுக்க வேண்டாம் என்றும் பதிலளித்திருக்கின்றார். அதன் பின்னர் இது தொடர்பாக விசாரித்த போது யாழ் பல்கலைக்கழக மாணவியும் சுவிஸ் குடும்பஸ்தரும் ஒன்றாக சென்றிருக்கின்றமை தெரிய வந்திருக்கிறது. அவர்கள் இருவரும் இணைந்தே இவ்வாறு வாழ்க்கைக்கு நுழைய உள்ளதாகவும் தகவலை அவர்கள் அறிந்திருக்கிறார்கள். அதன் பின்னராக மகள் சுற்றுலா சென்று போய் சொன்ன தாய் மீது சுவிஸ் குடும்பஸ்தரின் மனைவி மற்றும் உறவினர்கள் தாக்குதல் நடத்தியதாக கூறப்படுகின்றது. இதனால் காயமடைந்த யாழ் பல்கலைக்கழக மாணவியின் தாயார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் நடந்த சம்பவம் தொடர்பாக போலீசில் முறைப்பாடு கொடுத்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இது தொடர்பான விசாரணைகள் தற்பொழுது இடம்பெற்று வருகின்றது. சுவிஸிலிருந்து மனைவியின் சகோதரியின் வீட்டில் இடம்பெற்ற ஒரு சுப நிகழ்விற்காக ஒரு குடும்பம் வந்த நிலையில் இன்று அவர் வேறு ஒரு வாழ்க்கைக்கு செல்வதற்கு சென்று விட்டார். அந்த குடும்பம் தற்பொழுது நிர்கதியான சூழலில் தவித்துக் கொண்டிருக்கிறது.
ஆகவே இங்கு வருகின்ற வெளிநாட்டு நபர்கள் இவ்வாறான சில செயற்பாடுகளில் ஈடுபடுவதால் தான் இந்த வெளிநாட்டிலிருந்து வருகின்ற நபர்களை இங்கிருக்கின்றவர்கள் நம்பாத ஒரு சூழல் இருக்கின்றது. பல பேரை வீட்டுக்குள்ளே எடுக்காத ஒரு சூழலும் இருக்கின்றது. ஆகையால் இப்படியான செயற்பாடுகளில் ஈடுபடுவது எவ்வகையான செயற்பாடு என்பதே தெரியவில்லை. ஆகவே நீங்கள் அங்கிருந்து வருகின்றீர்கள், உங்களுக்கு குடும்பம் இருக்கின்றது, பிள்ளைகள் இருக்கின்றது, மனைவி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இளம் பிள்ளையுடன் புது வாழ்க்கைக்கு செல்லுகின்றீர்கள். அது தவிர யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கல்வி பயில்கின்ற அந்த மாணவி ஒரு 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 பட்டதாரியாக வர வேண்டிய மாணவி எவ்வளவு எவ்வளவு அறிவு இருக்க வேண்டும், எவ்வளவு சமூகம் சார்ந்த சிந்தனை இருக்க வேண்டும். அப்படி இருந்தும் அந்த நபருடன் சென்று அந்த நபருடன் சென்று இருக்கின்றார். சட்ட ரீதியாக இருவரும் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவராக இருந்தாலும் இந்த சமுதாய ரீதியில் இவ்வாறான செயற்பாடுகள் அனைத்துமே முகஞ்சுளிக்கும் வண்ணமே இருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.